Ekambareswarar கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த தலம் பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்குது. இந்த கோவிலின் முக்கிய கடவுளான சிவன் ஏகாம்பரேஸ்வரர் என்ற பெயரிலும் அம்பிகை காமாட்சி அம்மன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார்கள். மொத்தம் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்க இக்கோயில் ஆறுநூறாம் ஆண்டே கட்டப்பட்டு இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. இங்கு உள்ள சிவபெருமான பிருந்விலிங்கம் என்று அழைப்பர். மேலும் இந்த சிவபெருமான் மண்ணாலானவர். இதனை சுயம்பு என்று கூறுவதும் உண்டு. அதனால் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாது. மாற்றாக லிங்க வடிவில் உள்ள ஆவுடையாருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். மேலும் இங்கு மற்ற கோவில்களைப் போல அம்மனுக்கு என்று தனியாக சன்னதியும் கிடையாது. மற்ற கோவில்களைப் போல் விநாயகர், முருகன் போன்ற கடவுள்களும் இங்கு காட்சி தருகின்றனர். முதல் பிரகாரத்தின் ஈசனான மூலையில் நீலாத்துண்ட பெருமான் சன்னதி அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அதாவது முதல் முதலில் பல்லவர்களே இந்த கோவிலை கட்டியுள்ளனர் என்பதற்கு சான்றாக பல்லவர் கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. பின்னர் சோழர் காலத்தில் புனரமைக்கப்பட்டு கோவில் வளர்ச்சி அடைந்தது. மேலும் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலம் இது. பழங்கால சமயம் சார்ந்த நூல்களில் இந்த கோவில் திருக்கச்சி ஏகம்பம் என்னும் பெயரால் குறிப்பிட்டு வந்திருப்பட்டிருக்கு. இந்த கோவில் கிழக்கு கோபுரமான ராஜகோபுரம் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் ஒன்பது அடுக்குகளையும் கொண்டது. இதனை விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதாம் ஆண்டு கட்டியுள்ளார் என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. மேலும் இக்கோவிலில் உள்ள ஆயிரம் கால் மண்டபத்தையும் கிருஷ்ணதேவராயரே கட்டியுள்ளார். இக்கோவிலில் மொத்தம் ஐந்து பிரகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு கோவிலுக்கு ஸ்தல விருட்சம் என்று ஒரு மரம் உண்டு. அந்த வகையில் இந்த கோவிலில் ஸ்தல விருட்சம் என போற்றப்படுவது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான வாய்ந்த மாமரம். இந்த மாமரத்தில் நான்கு கிளைகள் உள்ளன. வெவ்வேறு காலத்தில் இந்த மாமரத்தில் உள்ள நான்கு கிளைகளில் நான்கு விதமான மாம்பழங்கள் உருவாகும் என்பது இதன் சிறப்பு. இந்த நான்கு கிளைகளும் ரிக், யஜூர், சாம, அதர்வன எனும் நான்கு வேதங்களை குறிக்கின்றன. அதாவது பார்வதி திருக்கைலாயத்தில் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடியதால் உலகம் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்திற்கு வெளிச்சம் தந்தார். இந்த தவறால் பார்வதியை பூலோகத்திற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொன்னார் சிவபெருமான். பார்வதியும் காஞ்சிபுரத்தில் கம்பா நதிக்கரையில் ஓ மாமரத்தில் அடியில் மணம்லிங்கம் செய்து பூஜித்தார். பார்வதியின் தவத்தை உலகிற்கு அரிய செய்ய சிவபெருமான் கம்பா நதியில் வெள்ளத்தை உண்டாக்கினார். பார்வதி தனல் மணலிங்கத்தை வெள்ளம் அடித்துச் செல்லாமல் இருக்க கட்டி அணைத்து கொண்டார். உடனே சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில் தோன்று பார்வதிக்கு அருள் புரிந்து இரண்டு படி நெல்லை கொடுத்து காமாட்சி என்ற பெயரில் காமக்கோட்டத்தில் முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்ய பணித்தார். பார்வதி வழிபட்ட மணல் லிங்கம்தான் பிருத்திவிலிங்கம். அந்த மாமரம்தான் ஸ்தல விருட்சம். காமக்கோட்டம்தான் காமாட்சி அம்மன் கோவில். பார்வதி கட்டி தழுவியதால் இங்குள்ள சிவபெருமானை தழுவி குழந்தார் என்று அழைப்பர்.
சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலி நாச்சியாரை மணந்தபோது உன்னை பிரியேன் என்று சிவனை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்தார். அந்த சத்தியத்தை மீறியதால் அவர் கண் பார்வை இழந்தார். இழந்த பார்வை இடக்கண் பார்வதியை சுந்தரர் இங்கு பதிகம் பாடி பெற்றதாக வரலாறு உண்டு. இங்கு விழாக்கள் கோவிலில் தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மேலும் ஆனி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம், நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்ற விழாக்களும் நடைபெறுகின்றன. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. காஞ்சிபுரத்திற்கு சென்னைக்கு அருகில் உள்ளதால் சென்னை மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து பேருந்து வசதி உள்ளது. காஞ்சிபுரத்திற்கு சென்னை, திருப்பதி, அரக்கோணம், செங்கல்பட்டு ஆகிய இடங்களிலிருந்து பயணிகள் ரயில் மூலம் இயக்கப்படுகின்றன. அருகில் உள்ள விமான நிலையம் சென்னை ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில். இன்று ஒரு நல்ல அருமையான கோவிலின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை ஒரு நல்ல அருமையான கோவிலின் வரலாற்றை தெரிஞ்சுப்போம். அதுவரை இந்த கதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.